இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றும் நாம் மனப்பான்மைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையின் மீதான எதிர்பார்ப்புகளை மாற்றுவதற்காகவே இம்மாதத்தை ஒப்புக் கொடுத்தோம். அதோடு அதன் எதிரொலியாக நமது வாழ்வு மேன்மை அடைந்துள்ளது. நம்பிக்கையான மனப்பான்மையை பெறுவதை பற்றி இன்று பேச உள்ளோம். என்ன தெரியுமா? வாழ்க்கை நியாயமானதல்ல, ஆனால் தேவன் அப்படி இருப்பதினால் நமது வாழ்வில் அவர் நியாயத்தை ஏற்படுத்துவார் என்று நம்ப வேண்டும். உண்மையில் ஏசாயா 61ஆம் அதிகாரம் வசனங்கள் 7-8 அற்புதமான வாக்குத்தத்தங்கள் உள்ளன. அவற்றில் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதன் நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். கர்த்தராகிய நான் நியாயத்தை விரும்புகின்றேன். இந்த வசனங்கள் எனக்கு மிக பிடித்தவை. தேவனுக்காக காத்திருந்த பல சமயங்களில் பல கஷ்டங்களிலும் இருந்து என்னை காப்பாற்றியது. அதாவது நியாயமற்றதாக தோன்றிய பல சமயங்களில் என்னை காப்பாற்றியது. நீங்கள் தவறாக நடத்தப்படுவதாக எண்ணும் சூழலில் நீங்கள் தற்சமயம் இருக்கலாம். இது நியாயமே இல்லை என்று உங்கள் ஆத்துமா கதறலாம். ஆனால் ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நம்பிக்கையான மனப்பான்மை இருந்தால் தேவன் உங்கள் வாழ்வில் நியாயத்தை கொண்டு வருவார். இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சொல்லுங்கள், என் மனப்பான்மை ஒரு உணர்ச்சி அல்ல, எனது மனப்பான்மை ஒரு தேர்வு. இதை மீண்டும் ஒரு முறை சொல்வோமா? சொல்லுங்கள், எனது மனப்பான்மை ஒரு உணர்ச்சி அல்ல, எனது மனப்பான்மை ஒரு தேர்வு. குழந்தை பருவத்தில் நான் சரியாக நடத்தப்படாததால் பல வருடங்களாக எனக்கு நானே பரிதாபப்பட்டேன். 1976 நான் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்ட போது, அதாவது நான் தீவிர கிறிஸ்தவளாக மாறிய பிறகு, கிறிஸ்தவளுக்கும் தீவிர கிறிஸ்தவள் என்பதற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. பல வருடங்களாக நான் ஆலயத்திற்கு சென்று திருப்பணியில் பங்கெடுத்தேன். தேவன் மீது எனக்கு பற்றுதல் இருந்தது. ஆனால் அவரே என் வாழ்வின் தேவனாக இருந்ததில்லை. அநேக நேரங்களில் இயேசு மற்றவர்களின் இரட்சகராகிறார், ஆனால் அவர்களது தேவனாவது இல்லை. நான் மிகவும் பலப்பட்டவளாக உணர்கின்றேன். ஏனென்றால் அநேகர் நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். மேலும் தேவன் உங்களை ஆழமான இடத்திற்கு அழைத்துக் கொண்டிருப்பார். இதனால் நீங்கள் வெறுமனே ஆலயத்திற்கு செல்வதையும் மற்ற வார நாட்களைப் போல வாழ்க்கையை கழிப்பதையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தேவன் மீது கவனத்தை திருப்புங்கள். தேவனை உங்கள் இரட்சகராக மட்டுமல்ல, உங்கள் வாழ்வின் தேவனாகவும் மாற்ற வேண்டும். நீங்கள் தெய்வீகமான வாக்கோடு தேவனோடு செல்ல வேண்டும். அதனால் ஒரு தீவிர கிறிஸ்தவளாக மாறிய பொழுது அதற்கு முன் என்னிடம் கொடுக்கப்படாத அநேக காரியங்களை அதற்கு பிறகு என்னிடம் கொடுத்தார். அவர் தன்னைத்தானே பரிதாபமாக பார்க்கும் மனப்பான்மையை பற்றி எனக்கு உணர்த்தினார். நான் தவறாக நடத்தப்பட்டதால் என்னை சுற்றியிருப்பவர்கள் அனைவருமே வருந்த வேண்டுமென்று எதிர்பார்க்க ஆரம்பித்தேன். சமயத்தில் யாரோ ஒருவர் நம்மை காயப்படுத்தியதற்காக மற்றவர் அதற்காக நம்மிடம் மாட்டிக்கொள்ள வேண்டியது எண்ணும்போது ஆச்சரியமாக உள்ளது. பெண்கள் இதை பல வேளைகளிலும், ஏன் ஆண்களும் கூட இதை செய்வதுண்டு. திருமணங்களில் இது உறுதி. நான் காயப்பட்டதால் நீங்களும் காயப்பட வேண்டும். இது ஒருபோதும் நியாயமில்லை. என்னை சந்தோஷப்படுத்தாத எதையாவது தேவ் செய்தால் என் மீது நானே பரிதாபப்பட ஆரம்பித்து விடுவேன். வாழ்க்கையில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். நான் ஏற்கனவே வீட்டிலும் சரி, சற்று வெளியிலும் சரி போதிக்க ஆரம்பித்திருந்தேன். அதோடு இந்த ஊழியத்தை தொடங்கவும் முடிவு செய்திருந்தேன். இது என் வாழ்வாக இருந்ததால் தேவன் என்னிடம், நீ பரிதாபத்திற்குரியவளாகவும் அல்லது வல்லமை உள்ளவளாகவும் இருக்கலாம், ஆனால் இரண்டுமாக இருக்க முடியாது என்றார். மேடையில் நிற்கும் பொழுது வல்லமையோடு இருக்கவும், பிறகு வீட்டில் இருக்கும்போது என் மீது நானே பரிதாபப்பட்டுக் கொண்டு அந்த உணர்ச்சியை எனக்கு சாதகமாகவே பயன்படுத்த எண்ணினேன். இதில் எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்யலாம். என் மீது நானே பரிதாபப்படும் மனப்பான்மை கைவிடும்படியாகவே இருந்தது. இதற்கு பிறகும் பல முறை நான் என் மீது பரிதாபப்பட வேண்டியிருந்தது. தேவ் கால்ஃப் விளையாட சென்றுவிடும் போதெல்லாம் நான் வீட்டில் அழுது கொண்டிருப்பதை விட்டுவிட்டு பிரயோஜனமாக நேரத்தை செலவழிக்க கற்றுக்கொண்டேன். தவறான மனப்பான்மையை எதிர்த்து போராட வேண்டும். இன்றே அதை செய்வீர்களா? மேன்மையை உணர காத்திருக்க வேண்டியதில்லை. விசுவாசத்திற்கான நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். இயற்கையாகவே தவறான மனப்பான்மையை பலர் என்று கொண்டுள்ளார்கள். இன்றும் சிலரோ சரியான மனப்பான்மையை தேர்வு செய்கிறார்கள். ஆனால் இயற்கையாகவே தவறான எண்ணங்கள் இருந்தால் சரியானவைகளை பற்றி சிந்திப்பது சற்றே கடினமான ஒன்றாகும். அதை எதிர்த்து போராட வேண்டி வரும். கடந்த காலங்களில் நிகழ்ந்த அல்லது பழக்கம் அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்கள் மனதில் ஆழ பதிந்த ஒன்று என்பதை உணர வேண்டும். அவைகளை நீங்கள் எதிர்த்து போராட வேண்டும். அனைவரும் உங்கள் வேத புத்தகத்தில் 1 பேதுரு 2 வசனம் 22 எடுத்துக்கொள்ளுங்கள். அதோடு தேவனுடைய கிருபையினாலும் தயவினாலும் நாம் அனைவருமே நம்பிக்கையினால் பலப்பட போகின்றோம். எல்லோரும் சொல்லுங்கள், நம்பிக்கை. உங்களுக்கு தெரியும், நம்பிக்கை மட்டும்தான் உங்களை அக்கறை கொள்ள செய்கின்றது. நம்பிக்கை மட்டும்தான் உங்களை கஷ்டத்தில் இருந்து, ஆசையில் இருந்து விடுவிக்கிறது. நம்பிக்கை மட்டும்தான் உங்களை கேள்வி கேட்க விடாமலும் இதுவரையில் பதில் தெரியாத பலவற்றையும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தும் விடுவிக்கிறது. உண்மையை சொன்னால் நம்பிக்கை இல்லை என்றால் சந்தோஷமாக இருக்க முடியாது என்று நான் சொல்ல மாட்டேன். நம்பிக்கை இல்லை என்றால் சமாதானம் இல்லை.
தனிப்பட்ட உறவுகளுக்கு நம்பிக்கை என்பது நல்ல தனிப்பட்ட உறவுகளுக்கு அடிப்படையாக இருந்து வருகின்றது. நீங்கள் நம்பிக்கை கொள்ள முடியாத ஒருவரை திருமணம் செய்து பாருங்கள், அல்லது நம்பிக்கை கொள்ள முடியாத நண்பரோடு சீரான உறவு கொள்ள முற்படுங்கள். அது இருப்பதிலேயே மிக மிக கடினமான ஒரு செயலாகும். இயேசு நம்பின மற்றும் கை கொண்ட கொள்கைகளை நாமும் பின்பற்ற வேண்டும். கவனியுங்கள், 1 பேதுரு 2:22, அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் தவறு எதுவும் செய்யவில்லை, தவறாகவும் பேசவில்லை. வசனம் 23, அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். இந்த வசனங்கள் உங்களுக்கு உதவியதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் பல வருடங்களாக எனக்கு மிகவும் பிடித்த வசனமாகவே இருந்து வருகின்றது. நான் வைத்திருந்த ஒவ்வொரு வேதத்திலும் பலவற்றை குறித்து வைத்திருந்தேன். நான் அவற்றில் கோடிட்டு வண்ணம் தீட்டி நட்சத்திரங்கள் வரைந்து வைத்திருந்தேன். ஏனென்றால் நான் தேவனிடம் என்னையே ஒப்புக் கொடுக்க வேண்டிய கட்டாயமான சூழ்நிலையில் வாழ்ந்து வந்தேன். நான் தேவனை நம்பியிருந்தேன், ஏனென்றால் நான் சந்தோஷமாக இல்லை. நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தாலும் சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம், கிறிஸ்தவத்தை தேர்வு செய்யலாம். ஆனால் அதே சமயம் உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாழ்க்கை முறையையும் தேர்வு செய்தாக வேண்டும். தேவனை நம்புவதற்காக நாம் படைக்கப்பட்டுள்ளோம். எந்த சூழலிலும் தேவனை நம்ப வேண்டும். முதலாவதாக வேதம் என்ன சொல்கிறது என்றால், தேவன் தவறு செய்யாத போதிலும் பாடுபட்டார். இதே போன்ற பிரச்சனைகள் நம் வாழ்விலும் உண்டு. நான் எந்த தவறையும் செய்யலையே, எதுக்காக நான் இப்படி நடத்தப்படணும்? இது நியாயம் இல்லை, நான் எந்த தவறு செய்யலையே. நாம் சரியானவற்றையே செய்வதாக உணரும் போதும் அதே சமயம் சரியாக நடத்தப்படவில்லை என்றால் நமது உடனடி முடிவாக இப்படி சொல்வது சரியானதல்ல. நீ என்னை நடத்துறத போலவே உன்னை நான் நடத்துவேன், உன்னை நான் பார்த்துக்கிறேன், தேவனே உம்மை நம்புகிறேன் என்று சொல்ல வேண்டும். ஆண்களோடு ஒத்துப்போவதில் எனக்கு கஷ்டம் ஏற்பட்டது. ஏனென்றால் ஆண்களால் சரியாக நடத்தப்படவில்லை. அதோடு தேவை நான் நம்புவதிலும் அவருக்கு கீழ்ப்படிவதிலும் அவர் சொன்னதை செய்வதிலும் தேவன் என்னை வழி நடத்தியது எனக்கு இன்றும் ஞாபகம் இருக்கிறது. அதாவது யாருக்காவது அடிபணிந்தால் அல்லது யாருக்காவது என் மீது அதிகாரம் செலுத்த அனுமதித்தால் அவர்கள் என்னை சரியாக நடத்தாமல் அல்லது திட்டுவதற்கு ஏதுவாகிவிடும் என்று மிகவும் பயமாக இருந்தது. கடந்த கால வடுக்களாக என் மனதில் பதிந்திருந்ததில் தேவையும் இதில் சம்பந்தப்படுத்தியது அவருக்கு நியாயமற்றதுதான். ஏனென்றால் தேவ் தவறானவர் அல்லவே அல்ல. அவர் என்னிடம் சரியாக நடந்து கொள்ள விரும்பினார். ஆனால் அவர் எப்படி நம்புவது என்று எனக்கு தெரியாமல் இருந்தது. ஒரு நாள் நான் அவருக்கு கீழ்ப்படிவதை பற்றி தேவன் எனக்கு உணர்த்தி கொண்டிருந்தார். அப்பொழுது நான், தேவனே, நான் அவரை எப்படி நம்புவது? ஏற்கனவே நிறைய அனுபவித்துள்ளேன் என்றேன். இதை தேவன் எனக்கு உணர்த்திய போது நான் எங்கிருந்தேன் என்று கூட ஞாபகம் இருக்கின்றது. தேவன் என்னிடம் நான் தேவை நம்பு என்று கூட சொல்லவில்லை, மாறாக தேவிடம் உள்ள என்னை நம்பு என்றுதான் சொல்கிறேன் என்றார். என்னை நம்பு என்றுதான் சொல்கின்றேன். ஏனென்றால் தேவ் உன்னை சரியாக நடத்தவில்லை என்றால் நான் அவருக்கு உணர்த்தி இறுதியில் எல்லாவற்றையும் சரியாகவே முடித்து வைப்பேன் என்றார். யாராவது நம்மை சரியாக நடத்தவில்லை என்றாலும் இந்த பூமியில் இருக்கும் வரை சரியாக நடத்தப்படாமல் இருக்கப் போவதில்லை என்றுதான் நான் சொல்வேன். கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை என்ற வெளிப்பாட்டை இன்றே உணருங்கள். எல்லாமே சரியாக இருக்க வேண்டும் என்றால் எல்லா சமயங்களிலும் நீங்கள் கஷ்டப்பட போவதில்லை. நம்முடைய பாவங்களுக்காக இயேசு பாடுபட்டது சரியானது அல்ல. அவருக்கு அது நியாயமானதல்ல. ஏனென்றால் தவறெதுவும் செய்யாத போதிலும் அவர் பாடுபட்டார் அல்லவா? வாழ்க்கையில் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியம் என்னவென்றால் நாம் மிகவும் நல்லவர்கள், அதனால் நல்லபடியாக நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்து அது கிடைக்காத போது நமது ஆத்துமாவில் இருந்து வரும் முதல் வார்த்தை எதுவென்றால், இது சரியல்ல, இது நியாயமற்ற செயல் என்பதாகத்தான் இருக்கும். நீங்கள் சொல்வது சரியாகவே இருக்கலாம், ஒருவேளை அது நியாயமற்றதாகவே இருக்கலாம். ஆனால் ஓ, நமது சார்பாக விலை மதிப்பற்ற ஏதோ ஒன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, அதை நாம் கைப்பற்றிக் கொண்டால் தேவன் நமக்கு நீதியை கட்டளையிடுகின்றார். நியதி தேவனிடமுள்ள வல்லமையான குணாதிசயம். தேவன் நியாயமான தேவன். நியாயம் என்றால் தவறானவற்றை எடுத்து சரியாக்குவது என்றுதான் அர்த்தம். அதனால் சரியாக நடத்தப்படாத போது தேவன் ஒருவேளை நீ என்னை நம்பினால், முக்கியமானது என்னவென்றால் ஒருவேளை நீ என்னை நம்பினால், நீங்கள் தேவனை நம்பாமல் எல்லாவற்றையுமே நீங்களே சரி செய்ய முயற்சித்தால் என்னவாகும் தெரியுமா? உங்களை நீங்களே பார்த்துக் கொள்ளும் போது தேவன் ஒதுங்கி நின்று நம்மை பார்த்துக் கொண்டிருப்பார். நீங்களும் அப்படித்தான் செய்கிறீர்களா? நம்மை நாமே பார்த்துக் கொள்ள முயற்சிக்கும் பொழுது தேவன் சொல்வார், சரி அப்படியே ஆகட்டும், முயற்சி செய்து பார். இதை புரிந்து கொள்ள சிலருக்கு நேரமாகலாம். ஏனென்றால் நம்மில் சிலருக்கு உறுதியான மனப்பான்மை இருப்பதினால், நான் உறுதியாக இருப்பதால் இன்னும் அதிக காலம் நீடிப்பேன், <laughs> எனக்கு இஷ்டமானபடி செய்வேன். ஒருவேளை அது சரிப்படவில்லை என்றால் வேறு விதமாக முயற்சிப்பேன். ஒருவேளை அதுவும் சரியாக அமையவில்லை என்றால் வேறு விதமாக முயற்சிப்பேன். நானும் இவர்களில் ஒருவராக இருந்த சமயங்களில் நானே செய்து கொள்வேன், நானே செய்து கொள்வேன், நானே செய்து கொள்வேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன்.
உங்கள் குழந்தைகள் செருப்பை மாற்றி போடும்போது அல்லது தங்கள் ஆடைகளை மாற்றி போடும்போது நீங்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுவதில்லையா? ஆமென். அவர் மீது பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்களை காத்துக்கொள்வார் என்று வேதம் சொல்கிறது. செய்தி என்னவென்றால், நீங்கள் அவரிடம் உங்கள் பாரத்தை வைக்காவிட்டால் அவர் உங்களை காத்துக்கொள்ள மாட்டார். இதனால் நாம் தேவனை நம்பும் பொழுதுதான் அவர் நமக்காக உழைக்கின்றார். தேவனை நம்புவதால் அவரை நாம் நமக்காக உழைக்க அழைக்கின்றோம். விசுவாசம் மட்டுமே நமக்காக தேவனை உழைக்க அழைக்கிறது. பயமோ சாத்தானை அழைக்கின்றது. எல்லாவற்றையும் நாமே பார்த்துக்கொள்ள முயற்சிக்கும் போது பயத்தில் வேலை செய்கிறோம். விசுவாசத்தில் நாம் வேலை செய்வதில்லை. உங்களுக்காக நீங்கள் பேசவே கூடாது என்று சொல்லவில்லை. நீங்கள் சென்று யாரிடமாவது இது சரின்னு எனக்கு தோணல, இது நியாயம் எனக்கு தெரியல என்று நீங்கள் சொல்லக்கூடாது என்று சொல்லவில்லை. மாம்சத்திற்குரிய கிரியைகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து எந்த காரியத்தை செய்தாலும் தேவனுடைய அனுகூலம் இருக்காது என்பதை பற்றித்தான் நான் சொல்கிறேன். <laughs> ஆமென். ஒருவேளை தேவனுக்கும் எனக்கும் இடையில் ஏதோ பிரச்சனை நடந்திருப்பதாக உணர்ந்தால் அதை குறித்து நான் அவரிடம் பேசுவதில் தவறு ஏதுமில்லை. ஆனால் அவர் அதனால் கோபப்பட்டு நான் சொல்வதை கேட்காமல் போய் எங்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டு பேச்சுவார்த்தை முற்றி போனால், நான் பல வருடங்களுக்கு முன்னால் என்ன செய்தேன் என்றால் எல்லாவற்றையும் பொத்தி வைத்து பொத்தி வைத்து பொத்தி வைத்து பொத்தி வைத்து 5 நாட்கள் நீடிக்கும் போராக மாறிவிடும். ஆனால் தலைவலியை தவிர வேறு மாற்றம் ஏற்படாது. அதோடு வயிற்று வலி, முதுகுவலி, கழுத்து வலி, 4-5 நாட்கள் சரியாக தூங்காததுதான் மிச்சம். இதிலிருந்து எனக்கு கிடைத்த ஒரே ஒரு நன்மை என்னவென்றால் 2 கிலோ எடை குறைந்ததுதான். ஏனென்றால் சண்டையிடும் நாட்களில் நான் சரியாக சாப்பிடுவதே இல்லை. சிலர் எதிர்மாறாக இருக்கக்கூடும். கோபப்படும் போது எல்லாவற்றையும் சாப்பிட தோன்றும். அதனால் கோபப்படுவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. ஒருவரோடும் அல்லது ஏதோடு கூட எனக்கு இஷ்டமில்லாத ஒன்று நடக்கிறது என்றால் நேராக அவர்களிடம் சென்று பாருங்கள், இது எனக்கு சரியாகப்படவில்லை, நீங்கள் இதையும் அதையும் செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லை என்று சொல்வதற்கு காலப்போக்கில் நான் கற்றுக்கொண்டுள்ளேன். உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்படி வாக்குவாதம் ஆரம்பிக்கும் பொழுதும், எனக்கு எதிராக எதிர்ப்பு வலுக்கும் பொழுதும், நான் சொல்வது எதுவுமே எடுபடாது என்று உணரும் போது அந்த நொடியிலேயே எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்ற ஆரம்பித்து விடுவேன் என்று தெரிந்து கொண்டேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த வெளிப்பாடு தோன்றியுள்ளதா? ஒரு வாக்குவாதம் ஏற்பட்ட பிறகு நீங்கள் எதை சொன்னாலும் வாக்குவாதம் மேலும் வலுத்துள்ளதா? அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் புத்திசாலித்தனமாக, ஓப்ஸ், <laughs> இதை தேவனால் மட்டுமே கையாள முடியும். நீங்கள் புத்திசாலி என்றால் உடனே ஜெபிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். தேவனே எனக்கு உதவி அருளும், எனக்கு உமது உதவி தேவை, இது எனக்கு இயற்கையான ஒரு காரியம் அல்ல. ஆமென். அப்பொழுது நான், சரி தேவனே, இது சரியான பாதை என்று எனக்கு தோன்றவில்லை, வாயை திறக்காமல் இருக்க உதவும், திறக்காமல் இருக்க உதவும். பிறகு எல்லோரையும் மன்னிக்கும் திறன் வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும், கோபப்படாமல் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் நீங்கள் உணர முடியும். ஆனால் உணர்ச்சிகளின்படி நம்மால் வாழ முடியாது.
நமது நம்பிக்கையை தேவன் மீது வைத்து தேவனே இவற்றையெல்லாம் சரியாக நடத்துவீர் என்று நம்புகிறேன், எல்லாவற்றையும் சரி செய்வீர் என்று நம்புகிறேன் என்று சொல்கிறோம். நாம் பாடுபடப் போகிறோம் என்று நினைக்கும் போது தேவனை நம்புவதில் நமக்கு சிரமம் ஏற்படுகிறது. <laughs> லூக்கா 22ஆம் அதிகாரம். நம்பிக்கை, இதை பற்றி பார்ப்போம். இன்று இதை எப்படி ஆரம்பித்தாலும் சரி, எப்படி முடித்தாலும் சரி, நான் சொல்லப்போக முக்கியமான கருத்து எதுவென்றால், நம்பிக்கையான மனப்பான்மையோடு வாழுங்கள். முதலாவதாக தேவனை நம்புங்கள். ஆனால் அதற்காக மக்கள் மீது சந்தேகப்படாது இருங்கள். எல்லோருமே நமக்கு எதிரானவர்கள் அல்ல. நீங்கள் எப்படி வளர்க்கப்பட்டீர்களோ, ஆனால் சந்தேகப்படும்படி எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. யாரையுமே நம்ப முடியாது என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் கேட்டேன். யாருமே நல்லவர்கள் அல்ல. அப்படி எதையோ உங்களுக்கு செய்ய முற்பட்டாலும் எதையோ எதிர்பார்ப்பதாக அர்த்தம். எல்லோருக்கும் உள்நோக்கம் இருப்பதாக சொல்லி சொல்லியே வளர்த்தார்கள். நான் தீவிரமாகவும் சந்தேகத்தோடும் எதிர்க்கவும் கோபப்படும்படியாகவே வளர்க்கப்பட்டேன். அதோடு இதிலிருந்து விடுபட்டு விசுவாசத்தில் நம்பிக்கை கொள்ள எனக்கு வெகு காலம் தேவைப்பட்டது. மேலும் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திற்கு போவோம். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. நான் ஒன்றை சொல்லட்டும், தேவன் உங்களிடம் உள்ள சிறப்பை நம்பவில்லை என்றால் நம்மில் யாருமே அவருடனான உறவை வைத்துக் கொள்ள இயலாது. தேவன் நம்மை மட்டும் பார்ப்பதில்லை, நம்முள் தன்னம்பிக்கையையும் விசுவாசத்தையும் வைத்தால் நாம் மாறக்கூடும் என்று நம்புகிறார். பல சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் பங்கேற்பவர்கள் ஏன் மாறுவதில்லை என்றால் அவர்கள் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆனால் உண்மையில் அவர்களது மாற்றத்தை நாம் விரும்புவதில்லை. அதோடு அதை அவர்களிடமே தெரிவிக்கின்றோம். அது அவர்களது மாற்றத்தை தடுக்கின்றது. அநேக நேரங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்பை மக்கள் எட்டி பிடிக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆமென். திறமை உள்ளவர்களிடமிருந்து நான் தெரிந்து கொண்டது என்னவென்றால், அந்த திறமைக்கு மரியாதை கொடுத்தால் அது சரியாகவே வேலை செய்கிறது என்பதுதான். ஒருவரிடம் உள்ள திறமையின் மீது வெளிப்படையாகவே நாம் எதிர்பார்ப்பை இப்படி வைக்க முடியும். அதாவது, உங்களின் சிறந்த சேவையை எதிர்பார்க்கின்றோம், உங்களால் முடிந்தவற்றை செய்வீர்கள் என்று நினைக்கிறோம், உங்களை நம்புகிறோம். இப்படி சொல்லும் போது எல்லோருமே புத்துயிர் பெறுவார்கள். ஆனால் அவர்களை நீங்கள் நம்பவில்லை என்று அவர்கள் உணர்ந்தால் அவர்கள் தவறடித்து விடுவார்கள் என்று நீங்கள் எண்ணும் போது, சந்தேகப்படும் பொழுது அவர்களை மிகவும் பாதிக்கிறது. லூக்கா 22 நம்பிக்கைக்கான அற்புதமான வசனம் இது. லூக்கா 22:42. பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. யோசித்து பாருங்கள். இயேசு தான் அனுபவிக்கப் போவதை அறிந்திருந்தார். மேலும் அதன் வேதனையையும் உணர்ந்திருந்தார். அந்த கிண்ணம் பாடுகளின் கிண்ணம் என்று அறிந்திருந்தார். அதை கடந்து வர அவர் இஷ்டப்படவில்லை. அப்பொழுது அவர், பிதாவே, உமக்கு சித்தமானால் என்னை இந்த பாடுகளில் இருந்து விடுவியும், ஆனால் உம்மை நான் நம்புகின்றேன். நான் இதை அனுபவித்தாக வேண்டும் என்றால் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று நாம் சொல்லும் பொழுது அது நம்பிக்கையின் வார்த்தையாகிறது. நம்மையே தேவனிடம் ஒப்புக் கொடுத்து ஒரு காரியம் கடினமானதாக இருந்தாலும் கூட நீர் அதை சரியாக முடித்து என்னுடைய நன்மைக்கு ஏதுவாய் அதை மாற்றி போடுவாய் என்று சொல்வதற்கு ஒப்பாகும். எப்படியோ எப்படியாவது என் நன்மைக்கு அந்த காரியம் முடியும். அநேகர் யோசித்து கூட பார்க்காத ஒன்றை பற்றி சொல்லட்டுமா? இயேசு அனுபவித்ததை, அவர் பட்ட பாடுகளை அவர் தனக்காக பாடுபடவில்லை, நமக்காகவே பாடுபட்டார். நான் சொல்வதை கவனியுங்கள். தேவனால் நீங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றால் நான் சொல்லப்போவதை நீங்கள் தவறவிடக்கூடாது. அதாவது சில சமயங்களில் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மற்றொருவரின் நலனுக்காக நீங்கள் பாடுபடும்படி தேவன் உங்களை கேட்டுக்கொள்வார் என்று நம்புகிறேன். இதையேதான் எனக்காக என் கணவர் ஆரம்ப காலங்களில் அனுபவித்தார் என்று நம்புகிறேன். அப்பொழுதெல்லாம் தேவ் வெளியே செல்லும் போது என்னை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்றே தெரியாமல் அழுதிருப்பதாக கூட சொல்லியிருக்கிறார். நான் குழம்பி போயிருந்தேன். 15 வருடங்கள் கஷ்டப்பட்டு குழம்பாமல் இருக்க முடியுமா? அவர் என்னை நினைத்து திகைத்தது ஒரு புறம் என்றால் நானே என்னை வைத்துக் கொண்டு செய்வதறியாமல் திகைத்து நின்றேன். ஆனால் அவரோ அவரை நான் திருமணம் செய்து கொள்ள தேவன் எனக்கு உணர்த்தியதாக நம்பினார். அசாத்திய குணம் அவரிடம் இருந்தது. தேவும் நானும் 5 முறை சந்தித்த பிறகுதான் திருமணம் செய்தோம். அவர் என்னை பற்றி தெரிந்து கொள்ளும் முன்பே தேவன் என்னை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்ததாக சொல்வேன். தேவ் என்னுடைய வீட்டிற்கு வந்தார். அப்பொழுது என்னை பார்த்து அழகாக இருக்கிறாய் என்று சொன்னார். நான் எங்களது வீட்டில் என் அம்மாவின் காரை ஷார்ட்ஸ் அணிந்து கழுவி கொண்டிருந்தேன். அதனால் அவருக்கு நல்லா இருக்குன்னு தோணியிருக்கலாம். அதனால் அவர் என்னை சீண்டி பார்க்க ஆசைப்பட்டு, ஏய், அதை முடிச்சதுக்கு அப்புறம் என் காரை கழுவுறியா என்றார். நானோ உங்கள் காரை சுத்தமாக்க நீங்களே சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றேன். அவர் இதையே அடிக்கடி என்னுள் தோன்றியது என்னவென்றால் அவர் தனது ஆவியில் உணர்ந்ததாக சொன்னார். அதாவது இவள்தான் என்னுடையவள் என்று. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒன்று பைத்தியமாக இருக்க வேண்டும் அல்லது பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட வேண்டும். இவற்றில் ஏதோ ஒன்று. 5 சந்திப்புகளுக்கு பிறகு திருமணம் நடந்தது. 3 வாரங்களுக்கு பிறகு தேவி என்னிடம் உனக்கு என்ன ஆயிற்று என்றார். எனக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவர் என்னோடு 1 அல்லது 2 வருடங்கள் மட்டுமே இருந்தால் அவர் தேவனை நம்ப தேவையில்லை என்று நினைக்கிறீர்களா? அவர் தேவன் மீது நம்பிக்கை வைத்தார். தான் செய்வதையே தொடர்ந்து செய்தார். நான் மாறிவிடுவேன் என்று நினைத்தார். தேவனுடன் நான் ஆலயத்திற்கு சென்றேன். முயற்சி செய்து கொண்டு இருந்தேன். ஆனால் ஆத்துமாவில் குழம்பி போய் இருந்தேன். ஒன்றை சொல்லட்டுமா? அவர் அன்று பட்ட பாடுகளை நான் இன்று ஊழியம் செய்யும் பலரில் கண்டுள்ளேன். அதில் அவருக்கு பங்கிருக்கவில்லை. அவர் பட்ட பாடுகள் அவருக்காக அல்ல. அதை போலவேதான் தேவன் என் மூலமாக என்னுடைய காலத்தை கொண்டு மற்றவர்களை ஊக்கப்படுத்துகின்றார். ஏய், உன்னால முடியும், உன்னால மன்னிக்க முடியும், நீ கஷ்டப்பட வேண்டியதில்லை, நீ யாரையுமே எதிர்க்க தேவையில்லை. ஆனால் இன்று நீங்கள் அதை புரிந்து கொள்ள யாரோ ஒருவர் உங்களுக்காக பாடுபட வேண்டியிருந்தது.
மீண்டும் உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், தேவனை நம்புங்கள். உங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் சரி, தேவனை நம்புங்கள். தன்னுடைய வாக்குத்தத்தத்தில் விசுவாசம் உள்ளவர் என்பதை நிரூபித்துள்ளார். தேவன் நல்லவர். அதோடு உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல திட்டங்களையும் வைத்துள்ளார். உங்கள் நம்பிக்கை உங்களுடையது. உங்கள் நம்பிக்கையை நீங்கள் உங்கள் மீதோ நண்பர்கள் மீதோ வங்கி கணக்கிலோ படிப்பிலோ வைக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கையை தேவன் மீது வையுங்கள் என்றுதான் வலியுறுத்துவேன்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.